செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பனி. உலகெங்கும் இருக்கின்ற Dharisanamm டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். வருகின்ற குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி மார்ச் இருபத்தொம்போது இருபத்தொம்போது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செல்ல இருக்கிறார். இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக என்னென்ன நடக்கும் என்பதை பற்றி இந்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம். இந்த sani peyarchi என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரை கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்கள் இந்த சனி இதே ராசிலேயே, அதாவது மீன ராசிலேயே சஞ்சாரம் செய்கிறார். இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக என்ன பலன் நடக்கும் என்று ஒவ்வொரு ராசிக்கும் இப்பொழுது தனித்தனியாக பார்ப்போம். முதலில் mesha rasi. அஸ்வினி, பரணி, கிருத்திகை உணவு பாத்திலே பிறந்த mesha rasi அன்பர்களே, இதுவரை லாபஸ்தானத்திலே இருந்த சனி பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலே இருக்கிறார். விரயஸ்தானம் என்பது அந்த உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம் என்பது குருடைய வீடு. ஆகவே விரயங்கள் நடக்கும். அந்த விரயங்கள் சுபவிரயமாகத்தான் இருக்கும். என்றால் குருடைய வீட்டில் சனி பகவான் வருவதனால் சுபவிரயமாக இருக்கும். அந்த சுபவிரயம் என்பது அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மங்களகரமாக நடக்கும் என்று எதிர்பார்க்கும். என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த சனி பகவானுக்கு குருடைய பார்வை நேரடியாக கிடைக்கிறது. அதாவது குருடைய சிறப்பு பார்வையாக ஒன்பதாம் இட பார்வையாக ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து சனி பகவானுக்கு உங்களுடைய ஏழரை சனிக்கு இந்த குருடைய பார்வை இருப்பதனால் அப்பொழுது நிச்சயமாக சுபவிரயங்கள் நடக்கும். இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே வருவதனால் உங்களுக்கு ஏழரை சனி நடந்து ஆரம்பிக்க போகிறது. ஏழரை சனி ஆரம்பித்தால் என்ன ஆகுமோ என்று நீங்கள் பயப்பட வேண்டிய, அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை வருடங்கள் சனி பகவான் இருக்கும்போது முதல் இரண்டரை வருடங்கள் உங்களுக்கு செலவினங்களாகும். அடுத்த இரண்டரை வருடங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. ஆக இரண்டரை வருடம் கழித்து வரக்கூடிய அடுத்த சனிப்பெயர்ச்சி தான் உங்களை பாதிக்குமே தவிர இப்பொழுது ஆரம்பிக்கின்ற இந்த ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பத்தில் இரண்டரை வருடங்கள் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. கவலைப்படுவதற்கு ஒன்றுமே கிடையாது. இரண்டாவது இரண்டரை வருடத்தில் தான் ஆரோக்கிய குறைவு ஏற்படும். மூன்றாவது இரண்டரை வருடத்திலே உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். ஆக சனி பகவான் ஏழரை நாட்டு சனி வந்துவிட்டாலே என்ன ஏற்படுமோ என்று பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்தந்த ராசியின் தன்மைக்கேற்ப இந்த சனி பகவான் நல்லது தீமையை ஆகவே சரிசமமாக கொடுப்பார்.
அதன்படி மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. அந்த ஏழரை சனி ஆரம்பத்தினால் தொழில்துறையிலே உங்களுக்கு செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். என்றால் தொழிலாதிபதி விரயஸ்தானத்திலே இருக்கிறார். தொழில் வளர்ச்சிக்காக, தொழில் விருத்திக்காக நீங்கள் நிறைய செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். அந்த செலவுகளுக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு குருபலமும் இருக்கிறது. ஆகவே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த ஏழரை சனியில நிறைய பேருக்கு திருமணம் ஆகும். நிறைய பேர் ஏழரை சனி ஆரம்பித்து விட்டால் திருமணம் செய்யக்கூடாது என்ற அந்த நினைப்பில் இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் கிடையாது. ஏழரை சனி நடக்கும் போதுதான் நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும். இந்த மேசராசியிலே பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி பிடிப்பதே சுபகாரியங்கள் செய்வதற்காகத்தான். தொழில்துறையிலும் செலவினங்கள் அதிகமானாலும் அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு காரணமாக வேறு இடங்களுக்கு மாற்றலாகி செல்வீர்கள். அது முக்கியமாக கடல் சார்ந்த பிரதேசங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்ல விரும்புபவர்களுக்கு இந்த ஏழரை சனி உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆகவே நீங்கள் வெளிநாடு சென்று உத்தியோகம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஆரம்பத்திலேயே வருகிறது. இந்த ஏழரை சனி பிடித்த பிறகு அடுத்த வருடத்திலே, அதாவது ஒரு பாதி முடிந்து இரண்டாவது பாதியிலே நிச்சயமாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். கடன் வாங்கி வீடு மனை வாங்கினாலும் அதன் கடனை அடைத்து விடுவீர்கள். ஆகவே கடனை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த ஏழரை சனியிலே நிச்சயமாக திருமணம் நடக்கும். அதுவும் முக்கியமாக ஏழரை சனி பிடித்த உடனேயே உங்களுக்கு திருமண வாய்ப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு திருமண வாய்ப்பு ஏற்பட்டு திருமணம் முடிவானால் ஏழரை சனி நடப்பதனால் அதை தடுப்பதற்கு நிறைய பேர் காத்திருப்பார்கள். ஆகவே உடனடியாக, அதாவது திருமணம் முடிவான உடனடியாக இரண்டு மாதத்திற்கால இரண்டு மாதத்திற்குள்ளாக முகூர்த்தம் வைத்து திருமணத்தை நடத்தி முடித்து விட வேண்டும். இல்லாவிட்டால் தடைகள் ஏற்பட வாய்ப்பு ஏற்படும். அடுத்து பெண்களுக்கு இந்த ஏழரை சனி ஒரு யோகமான ஏழரை சனி. தங்க நகைகள், வெள்ளி நகைகள் வாங்கி அணிந்து கொள்வீர்கள். அதன் மூலமாக சந்தோஷம் அடைவீர்கள். உங்கள் புருஷனுக்கு இந்த ஏழரை சனி நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், லட்சுமிகரமாக இருக்கும். உங்கள் புருஷனுக்கு, உங்கள் கணவன்மார்களுக்கு உங்கள் கணவன்மார்களுக்கு ஆறாம் இடத்திலே அந்த சனி பகவான் வர இருக்கார். ஆகவே லட்சுமிகரமாக அமையும். பழைய பாக்கியங்கள் வசூலாகும். தொழில்துறை விருத்தி உங்கள் கணவன்மார்களுக்கு நன்றாக இருக்கும். அடுத்து அந்த பெண்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே அந்த சனி பகவான் வருவதனால் சரியான நேரத்தில் தூக்கம் வராது. ஆனால் சரியான நேரத்தில் தூங்க பழகிக் கொள்வதுதான் உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இந்த மேஷராசியிலே பிறந்த விவசாயிகளுக்கு இந்த வருடம் நல்ல மகசூல் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக பன்னிரெண்டாம் இடத்திலே சனி பகவான் வர இருப்பதனால், ஜலராசியிலே வர வர இருப்பதனால் உங்கள் வீடுகளிலோ அல்லது தோட்டங்களிலோ நீங்கள் போர் போட்டால் சுவையான குடிநீர் கிடைக்கும். அதன் மூலமாக விவசாயம் செழிக்கும். ஆனால் அதிகமான நீர் சேதாரங்கள் ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. ஆகவே மழைக்காலத்தில் பயிரிடும் போது எதை பயிரிட வேண்டும் என்று அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்திற்கு சென்று அவர்கள் சொல்படி நீங்கள் நடந்து கொண்டால் நிச்சயமாக நல்ல பயிர் வளர்ச்சி ஏற்படும். அதன் மூலமாக அடுத்த காலகட்டத்திலே புதிய நிலங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். இந்த ஏழரை சனி என்பது மேஷராசியில் இருப்பதனால் வயதானவர்களுக்கு கண் சிகிச்சை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கண் சிகிச்சை செய்தாலும் நிச்சயமாக பார்வை பலம் கிடைக்கும், பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. சிறந்த டாக்டராக தேர்ந்தெடுத்து கண் சிகிச்சை செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ரெட்டினாவிலே பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ரெட்டினா ஸ்பெஷலிஸ்டிடம் நீங்கள் சென்று கண் சிகிச்சை செய்து கொள்வது நல்லது. மாணவர்கள் இந்த வருடம் மிகவும் கடுமையாக உழைத்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். முக்கியமாக மாணவர்கள் படிக்கும்போது மற்றவருடன் சேர்ந்து படிக்காமல் நீங்கள் தனியாக படித்தாலே நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். மற்றவருடன் சேர்ந்து படித்தால் உங்களுடைய மதிப்பெண்கள் குறைய வாய்ப்பு இருக்கிறது. என்றால் அருகில் இருக்கின்ற மாணவர்கள் இந்த இதை படிக்க வேண்டாம், அதை படிக்க வேண்டாம், அது படி அது வராது, இது வராது, தேர்வில் இது கேட்க மாட்டார்கள் என்று கூறுவார்கள். ஆனால் நீங்கள் நினைத்திருப்பீர்கள் அது தேர்வில் கேட்பார்கள் என்று. நீங்கள் நினைப்பது தான் நடக்குமே தவிர மாணவர்கள் அருகில் இருக்கிற மாணவர்கள் சொல்படி நடந்தால் உங்களுடைய மதிப்பெண்கள் குறைய வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆகவே குடும்பத்தில் மற்றவர்களுடன் பேசும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றவர்களுடன் பேசும்போது வாக்குவாதங்களை முடிந்தவரை தவிர்த்து விடுவது நல்லது. ஆறாம் இடத்தை இந்த சனி பகவான் பார்க்கிறார். ஆகவே உங்களுக்கு கால் நோய்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. கால் நோய்கள், கண் நோய்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. எந்த உணவுகளை உட்கொண்டால் நல்லது என்று மருத்துவரிடம் கேட்டு அதன்படி உணவு உட்கொண்டால் இந்த தோஷங்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். அடுத்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு அந்த சனியுடைய பார்வை வருகிறது. ஒன்பதாம் இடம் இது தந்தையுடைய ஸ்தானம். ஆகவே தந்தையின் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. தந்தைக்கு ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் உடனடியாக மருத்துவரிடம் காண்பிப்பது நல்லது. ஆனால் பெரிய தோஷங்கள், பெரிய இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. மொத்தத்தில் இந்த ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பிப்பதனால் என்ன நேருமோ, என்ன கஷ்டங்கள் நேருமோ என்று அச்சப்பட தேவையில்லை. என்றால் அது குருவுடைய வீடு, ஜலராசி. பொதுவாக ஜலராசியில ஒரு கிரகம் இருக்கும் போது பெரிய பிரச்சனைகள் ஏற்படுத்துவது கிடையாது. ஆகவே பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுத்தாது. அதுவும் இந்த சனி பகவான் இருப்பது குருவுடைய வீடாக இருப்பதனால் தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அந்த தெய்வ அனுகிரகத்திற்காக ஏழரை சனியுடைய தோஷம் விடுபடுவதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று இப்பொழுது பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திலே இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. ஆகவே ஒரு முறை கண்டிப்பாக திருநள்ளாறு சென்று விட்டு வர வேண்டும். திருநள்ளாறு செல்லும் போது நேராக முதலிலே திருநள்ளாறு நலத்தீர்த்தத்திலே நீராடலாம், அல்லது நலத்தீர்த்தத்தை தண்ணீரை நீங்கள் தலையிலே ஏழு முறை ஹரி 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 என்று சொல்லி ஏழு முறை தலையிலே தெளித்துக் கொள்ள வேண்டும்.
அதன் பிறகு ஒரு சூரத்தங்கையை அங்கே இருக்கின்ற விநாயகருக்கு உடைத்து விட்டு அங்கே இருக்கிற சந்நிதிகளுக்கு நீங்கள் பூஜை செய்து விட்டு வரலாம். அதன் பிறகு தர்பாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு சென்று அங்கே சனி பகவானை வழிபாடு செய்துவிட்டு, விநாயகரையும் சனி பகவானை வழிபாடு செய்துவிட்டு, அதன் பிறகு சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டு அங்கு கடைசியாக அம்பாளை வழிபாடு செய்துவிட்டு வெளியே வர வேண்டும். தீபங்கள் ஏற்றும் போது எட்டு தீபங்கள் ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் எட்டு என்பது சனி பகவானை குறிக்கும். ஆக எட்டு தீபங்கள் ஏற்ற வேண்டும். அதன் பிறகு நேராக அந்த நலத்தீர்த்தம் செல்கின்ற அந்த தெருவுக்கு எதிரிலேயே பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. நல நாராயண பெருமாள் கோயில், அதாவது நலனுடைய சாபம் தீர்த்த நாராயணன் என்று பொருள். நல நாராயண பெருமாள் கோயில். அங்கே சென்று பெருமாளையும் தாயாரையும் கடைசியாக பஞ்சமுக ஆஞ்சநேயரும் தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். இவ்வாறு செய்துவிட்டு வந்தால் இந்த ஏழரை சனி உங்களுக்கு நல்ல சனியாக மாறிவிடும். அது மாத்திரமில்லாமல் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே ஒவ்வொரு சனிக்கிழமை என்றும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். இதன் மூலமாகவும் பிரச்சனைகள் இல்லாமல் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி.